Hello everyone, welcome back to Musha Bro. இந்த வீடியோவில் ஆல்ரெடி நாங்கள் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் டிடிகே ஆப் அப்படின்றது வந்து ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்திருக்கிற டவுட்டு தான், நாங்கள் அப்போது ஆன்லைனில் ஏர்ன் பண்ணவே முடியாதா, வீட்டில் இருந்த மாதிரியே, இல்லை நீங்கள் ஒரு ஸ்டூடெண்டாக இருக்கலாம், நீங்கள் படிச்சுக்கிட்டே, இல்லை நீங்கள் வேற ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட பார்ட் டைம் ஜாபாக நீங்கள் ஆன்லைனில் ஏர்ன் பண்ண முடியாதா அப்படின்னு உங்களுக்கு நிறைய டவுட் வந்திருக்கும். கண்டிப்பாக ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. ஸோ உங்களோட ஸ்கில் ஒர்க்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் எஃபெக்ட் போட்டு ஒர்க் பண்ணுற ஹார்ட் ஒர்க்கிங்காக கூட இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் வந்து என்னென்ன ஒர்க்ஸ் இருக்குது, நீங்கள் எப்படியெல்லாம் ஏர்ன் பண்ண போகிறீங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் நான் ரீசனாக ஏர்ன் பண்ணின ஒரு சில மெத்தட்ஸையும் நான் ப்ரூஃபோடு காட்டுறேன், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்களும் ஒரு ஐடியா எடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், அது இன்னும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா இருந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட வரும் பெல் ஐக்கானையும் டச் பண்ணிடுங்க. இப்போ கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆன்லைன் மேக் மணியில் வந்து ரெண்டு கேட்டகரிஸ் இருக்குது. ஒன்று வந்து உங்களோட ஸ்கில் ஒர்க்கிங், நீங்கள் ஸ்கில்லை வச்சு ஒர்க் பண்ணுறது. இன்னொன்று வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒர்க் பண்ணுறது. ஸோ இந்த ரெண்டு மெத்தட்லேயுமே உங்களுக்கு நல்லாவே லீகலாக ஆன்லைனில் ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ஸ்கில் ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தால் நீங்கள் ஒரு லோகோ டிசைனராக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு வீடியோ எடிட்டராக இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா நீங்கள் நல்ல கதை எழுதுகிறவங்களாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்கில்ஸ் இருக்குது, எனக்கு இது வந்து ஸ்பெசிஃபிக் ஸ்கில் இருக்குது எனக்கு இந்த மாதிரி அப்படின்னு நினச்சிங்களா இருந்தால் நீங்கள் வந்து அதை வச்சு ஏர்ன் பண்ணலாம் ஆன்லைனில். அது எப்படி ஏர்ன் பண்ணுறது? Fiverr, Upwork இப்படின்னு நிறைய சைட்ஸ் இருக்குது. ஸோ ஃப்ரீலான்சிங்க்கு வந்து நிறைய சைட்ஸ் இருந்தாலும் ரொம்பவுமே யூஸ் பண்ணுற ஒரு அப்ளிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தால் இந்த Fiverr Upworkம் தான். ஸோ இந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸில் வெப்சைட்ஸில் போய்ட்டு உங்களோட ஒரு கிக்ஸை க்ரியேட் பண்ணலாம். ஸோ இந்த கிக்ஸ் க்ரியேட் பண்ணுறது மூலமாக அந்த கம்பெனி வந்து உங்களோட கிக்ஸை வந்து ஃபாரினில் உள்ள அவுட் ஆஃப் கண்ட்ரியில் உள்ள சர்வீஸை வாங்க வர பையர்ஸ்க்கு வந்து ஷோ பண்ணும். ஸோ அவங்களுக்கு உங்களோட கிக் பிடிச்சிருந்தா அவங்க வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த ஒர்க்கை பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ஒரு ஏர்னிங் கிடைக்கும். இது மட்டும்தான் ஸ்கில் ஒர்க்கில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து நல்லா புக் ரைட் பண்ணலாம், இல்லை நீங்கள் ஒரு ஆர்டிக்கல் ரைட் பண்ணுவீங்க, இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு நிச்சில் வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களுக்கு நிறைய திங்க் பண்ணி ரைட் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ப்ளாகிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ளாகிங் அப்படின்றது இன்றைக்கி டைமில் வந்து யூடியூப்பை விட ஒரு பெஸ்ட்டு இன்கம் கொடுக்குற ஒரு சைட் அப்படின்னு சொன்னால் லீகலாக ப்ளாகிங் அப்படின்னு சொல்லுவேன். Because ப்ளாகிங்கில் வந்து நான் கரண்ட்லி இந்த மந்த்துக்கு ஒரு புதுசாக ஒரு ப்ளாக் ஸ்டார்ட் பண்ணி வெறும் 5 போஸ்ட் தான் போட்டிருக்கேன். ஆனால் அதுக்கு எனக்கு ஆல்ரெடி மானிட்டைசேஷன் எட்சன்ஸ் கிடச்சிருக்கு. எப்படின்னா, நான் ஆல்ரெடி வேறொரு டொமைனில் வந்து எடுத்திருந்த அந்த மானிட்டைசேஷனை சப்டொமைன் க்ரியேட் பண்ணி இதில் வந்து ஒரு 5 போஸ்ட் தான் போட்டிருக்கேன். இந்த 5 போஸ்ட் போட்டு 3 டேஸில் எனக்கு வந்து $5 மேலே ஒரு ஏர்னிங் வந்திருக்கு. ஸோ அதனால நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து யூடியூப்பையும் ப்ளாகிங்கையும் கம்பேர் பண்ணீங்களா இருந்தால் யூடியூப்பை விட பல மடங்கு உங்களுக்கு வந்து இந்த ப்ளாகிங்கில் வந்து நீங்கள் இன்கம் பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு டைமும் அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கணும். இருந்தால் நீங்கள் டெய்லி இதில் ப்ளாக் போட போட உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஏர்னிங் வந்து நீங்கள் பார்க்கலாம். இது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது.
ஐயோ ஐயோ.
இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறது யூடியூப்பில். ஸோ யூடியூப்லேயுமே நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். யூடியூப்லேயுமே நீங்கள் ஷார்ட்ஸ் க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை கான்டென்ட் க்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், லாங் வீடியோவாக இருந்தாலும் சரி, ஷார்ட் வீடியோவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக மோனிடைசேஷன் அப்படின்றது கிடச்சிருச்சுன்னா நீங்கள் ரொம்பவுமே ஏர்ன் பண்ணலாம். யூடியூப்பை ஃபுல் டைமாக பண்ணுறவங்களே எக்கச்சக்கமான பேர் இந்தியாவிலையும் சரி ஸ்ரீலங்காலையும் சரி இருக்காங்க, நீங்களே பார்க்கலாம். ஸோ இந்த மெத்தட்ஸை வச்சு நீங்கள் உங்களுடைய ஸ்கில் ஒர்க்ஸை வந்து கொண்டு போகலாம். இது மட்டும்தான் ஸ்கில் ஒர்க்ஸ் இருக்கான்னா இல்லைங்க, கண்டிப்பாக நிறைய ஸ்கில் ஒர்க் இருக்குது. அதே மாதிரி தான் இன்னொரு மெத்தட் அப்படின்னு பார்த்தா அஃபிலியேட் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்போ மலேசியாவில் வேறு வேறு கண்ட்ரீஸில் யூஎஸ்லலாம் பார்த்தீங்களா இருந்தால் இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங் அப்படின்னு வந்து ரொம்ப ஹைப்பில் இருக்குது. ஏன் அப்படின்னா டிக்டாக்ல கூட அஃபிலியேட் மார்க்கெட்டிங் இருக்குது, டிக்டாக் ஷாப் அப்படின்ற ஒரு விஷயம் கூட இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இன்னும் அந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங்க்கு வரல அப்படின்னா இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பண்ணுறது எப்படின்னு கற்றுக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே இருக்காது. இன்னொருத்தவங்களோட ப்ராடக்டை ஒரு கஸ்டமருக்கு கொண்டு போய் நீங்கள் விற்கிறீங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும். இதுதான் அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னு சொல்லுவோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அஃபிலியேட் மார்க்கெட்டிங்னு சொன்னதோட அந்த பழைய டிடிகே ஆப்பை யோசிச்சுட்டு நீங்கள் போயிட்டு எல்லாத்தையுமே ரெஃபரல் பண்ணிடாதீங்க. மைண்டில் வச்சுக்கோங்க, எது பண்ணாலும் சேஃபாக செக்யூராக பண்ணுங்கள். எஃபிலியேட் மார்க்கெட்டிங் பண்ணுறேன்ட்டு நீங்கள் அங்கே போயிட்டு இல்லீகல் திங்ஸையோ இல்லை வேறு ஏதோ ஒரு திங்ஸை வந்து சேல்ஸ் பண்ணாமல் ஒரு எஃபிலியேட் பண்ணும்போது கண்டிப்பாக நல்லா செக் பண்ணி இது தரமானதா இது உண்மையானதான்றதை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்கள். ஓகே, டாபிக்குள்ள வந்துடும். இந்த மெத்தட் மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இன்னொரு மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீலங்காவில் ரொம்பவுமே ஹைப்பாக இருக்கிற ஒரு விஷயம் crypto currency. So crypto currency மூலமாக நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறது மூலமாகவும் ஏர்ன் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாகவும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது, உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் எஃபெக்ட் போட விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் கிரிப்டோ கரன்சியில் ட்ரேடிங்கை பற்றி நல்லா படித்ததுக்கப்புறம் அதில் ட்ரேட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அதை கிவ் அப் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதுவுமே நீங்கள் நல்ல ப்ராப்பர் ட்ரைனிங் இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ் ஆகலாம். ஸோ இது எல்லாமே ஸ்கில் ஒர்க்கில் இன்க்ளூட் ஆகும். இப்போது ஸ்கில் இல்லாமல் ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறேன், நீங்கள் மணி இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்குமே ஒரு சில மெத்தட்ஸ் இருக்குது. இப்போது நீங்கள் வந்து மணி இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா இருந்தால், இல்லை ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ணுறீங்களா இருந்தால், இல்லை நீங்கள் இப்போவுமே ஒரு ஆஃப்லைன்லேயோ இல்லை ஏதோ ஒரு மெத்தடில் ஒரு சர்வீஸை சப்மிட் பண்ணிட்டுருக்கீங்க, ஒரு சர்வீஸை பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் e commerce business. So e commerce அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலி எக்ஸ்பிரஸ் இருக்குது, eBay இருக்குது, டராஸ் இருக்குது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆன்லைன் சோர்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்குது, அதை சேல் பண்ணுறதுக்கான எக்ஸ்பென்சஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டராஸில் ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணலாம். க்ரியேட் பண்ணி அங்கே உங்களோட ஸ்டோரில் வந்து உங்களோட ப்ராடக்டை போடுறது மூலமாக சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம். அது மூலமாக நீங்கள் ஒரு ஏர்னிங்க்கு வரலாம். ஓகே, இப்போ அலி எக்ஸ்பிரஸ், தராஸ், eBay எல்லாமே இன்னொரு பிளாட்ஃபார்மாக இருக்குது. இல்லை நீங்களே இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக முடியும் ஒரு ஓன் ஸ்டோரை க்ரியேட் பண்ணுறது. ஓன் ஸ்டோரை க்ரியேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரிக்கு கூட உங்களோட பிஸ்னஸை கொண்டு போகலாம். இதில் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ட்ராப் ஷிப்பிங் அப்படின்ற விஷயம் ஸ்ரீலங்காவில் ரொம்பவுமே ஹைப்பாக இருந்துச்சு. ஸோ அது வந்து இப்போ ஹைப் குறைஞ்சதுக்கான மெயின் ரீசன் வந்து அலி எக்ஸ்பிரஸ்லேருந்து ஒரு ப்ராடக்ட் எடுத்து eBayல சேல்ஸ் பண்ணுவாங்க. அதாவது ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க, அங்கே உள்ள ப்ராடக்டை எடுக்கிறாங்க, eBayல வந்து லிஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து eBayல உள்ள ஒரு கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணாங்களா இருந்தால் அந்த பேமெண்ட் இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் eBayல உள்ள அந்த அட்ரஸுக்கு அலி எக்ஸ்பிரஸில் ஆர்டர் பண்ணி விட்ருவாங்க. இது வந்து ட்ராப் ஷிப்பிங் அப்படின்னு சொல்லுவோம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் இது மூலமாக eBay account அப்படின்றது வந்து எல்லாருக்குமே சஸ்பெண்ட் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஸ்ரீலங்காவில். ஸோ நிறைய பேர் வந்து இதை ட்ராப் பண்ணிவிட்டு ட்ரேடிங் இந்த மாதிரியான விஷயத்துக்கு போயிட்டாங்க. இப்போது இன்னொரு பிளான் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டோரை க்ரியேட் பண்ணுறீங்க, அங்கே வந்து உங்களோட ப்ராடக்ட்டையோ இல்லை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அலி எக்ஸ்பிரஸில் உள்ள ப்ராடக்ட்டையோ, மறுபடியும் சொல்கிறேன், நல்ல ப்ராடக்டாக போடுங்க. ஸோ நல்ல ப்ராடக்டாக எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உங்களோட ஸ்டோரில் போட்டு, உங்களோட ஓன் ஸ்டோரில் போட்டு நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறீங்க. ஸ்ரீலங்காலையும் சரி, யூஎஸ்லேயும் சரி, கனடாலையும் சரி. உங்களுக்கு ஒரு கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்களா இருந்தால் நீங்கள் அலி எக்ஸ்பிரஸில் போய்ட்டு அந்த ப்ராடக்ட்டை ஆர்டர் பண்ணி விடலாம். ஸோ அந்த கஸ்டமருக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆயிரும், உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் ஆன்லைனில் லீகலாக ரன் பண்ணலாம். இது லீகலாக இல்லீகலான்னு பார்த்தா நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஏஜென்ட் மாதிரி இருந்து ஒர்க் பண்ணுறீங்க, இதெல்லாம் இல்லீகல் கிடையாது. நீங்கள் எங்கே இல்லீகலாக பண்ணுறீங்கன்னா டிடிகே மாதிரியான அப்ளிகேஷனில் போயிட்டு நீங்களும் மாட்டிட்டு இன்னொருத்தவங்களையும் மாட்டி விடுறது, இந்த மாதிரி வேலை மட்டும் வச்சுக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி எக்கச்சக்கமான வீடியோ வரத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஐக்கனையும் டச் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடெல்லாம் எங்கே ப்ரோ லேர்ன் பண்ணுறது, இது எல்லாமே நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் கண்டிப்பாக கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸை யூஸ் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் போடுற எல்லா கமெண்ட்ஸுக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி எல்லா கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்ச வீடியோவும் மேக் பண்ணுவேன். உங்களுக்குள்ள டவுட்ஸ் எல்லாம் இன்றைக்கி கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னொரு அமேசிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுதான் Musha Bro.